அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் தங்கவில்லையா? வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரம் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதற்கு தேவையான பொருட்கள் 3 பொருட்கள். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு வைங்க. அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சோம்பை கொஞ்சமாக வைங்க. ஒரே ஒரு ஏலக்காய் வைங்க. ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வைங்க. இது ஒரு சின்ன மூட்டையாக டைட்டாக கட்டி எடுத்து வச்சுருங்க. ஒரு தட்டில் அச்சதை அரிசி பரப்பி ஒரு அகல் விளக்கில் நல்லா நிறக்க நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த மூட்டையை எடுத்து அந்த நெய் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றுங்க. பிரசாதமாக ஒரே ஒரு டம்ளர் பால் வைக்கணும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சுக்கிரகோரை நேரத்தில் பூஜையில் அமர்ந்து ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரனின் அருள் இருந்தால் தான் பணம் தங்கும். சுக்கிரனின் அருளை பெற்றுத்தரக்கூடிய இந்த 3 பொருட்களை போட்டு நெய் தீபம் ஏற்றி சுக்கிரனின் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அல்லது வெள்ளிக்கிழமை நைட்டு என்ன பண்ணுங்கள், அந்த மூட்டையை எடுத்து அது கூட கொஞ்சம் கற்பூரம் போட்டு வெளியில் வச்சு எரிச்சிடுங்க. இப்படி நீங்கள் எரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். ஒரே விஷயத்தில் 2 விதமான அற்புத பலன்களை பெற முடியும். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், புரட்டாசி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.